வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் பானாவரம் அடுத்த வேடந்தாங்கல் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆங்கில புத்தாண்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நூத்தி எட்டு மூலிகை கொண்டு சிறப்பு யாக பூஜை, கலச பூஜை, நூத்தி எட்டு சங்கில் புனித நீர் ஊற்றி சிறப்பு பூஜை செய்து பூர்ணா ஆவுதி நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் ஊற்றி பூஜை செய்யப்பட்ட கலசம் நூத்தி எட்டு சங்கு ஊர்வலமாக எடுத்து சென்று மூலவர் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவசேனா சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பலவண்ண மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையில் இருபதுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கினார்கள்.